வணக்கம் மக்களை, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு பித்ருக்களோட சாபம் இருக்கின்றதா, இதை எப்படி கண்டுபிடித்து என்ன பூஜை செய்யலாம், என்ன பரிகாரம் செய்யலாம், வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து என்ன செய்ய வேண்டும்,
தை அமாவாசை எந்த தேதியில் வருகிறது, அமாவாசை திதிக்கான நேரம் என்ன, எப்படி நம் வீட்டில் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர். அப்படி சாபம் பெற்றவர்கள், அதாவது நம்ம தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டோம், தெரியாமல் அந்த தேதியை மறந்திருப்போம். இல்லைன்னா அமாவாசை, அதாவது எல்லா அமாவாசையிலையும் விரதம் இருக்க முடியலைனாலும் வருடத்தில் வருகின்ற
ஆடி அமாவாசை, புரட்டாசி, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளிலாவது நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நம்ம அவங்கள வழிபடணும்.
தர்ப்பணம் கொடுக்க முடியலைனாலும் வீட்டில் அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் கொடுத்து நம்மளை படையல் போட்டு அவங்கள நினச்சி நம்ம சாமி கும்பிடணும். அப்படி செய்யாதவர்கள் என்னென்ன நடக்கும், அவங்க வீட்டில் எந்த சுபகாரியமும் எளிதில் நடக்காது, நிறைய தடைகள் ஏற்படும். தடைகள் நீக்குவதற்கு என்ன செய்யணும்னா, நம்ம முன்னோர்களுக்கு வணங்குறதுக்காகவே சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கிறது. அதற்கு மிகவும் முக்கியமான நாள் எதுனா அமாவாசை தினம். அடுத்தது அவங்க இறந்த நாளன்று நம்ம அவங்களுக்கு திதி கொடுப்போம், படையல் போட்டு அவங்கள வணங்கி அவங்களோட ஆசியை நம்ம பெறுவோம். அப்படி எல்லா வருடமும் அமாவாசை நாட்கள் திதி கொடுக்க முடியாதவர்கள், இல்லை அவங்க இறந்த நாளன்று மறந்து விட்டவர்கள் என்ன செய்யலான்னா, வருகின்ற தை அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வணங்கி படையல் போட்டு அவங்கக்கிட்ட ஆசியை நம்ம பெறலாம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கு நம் முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் நிற்பாங்களாம். அவங்களுக்கு அன்னைக்கு ரொம்ப தாகமும் பசியும் அதிகமாக இருக்குமா. அதனால தான் நம்ம அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து எள்ளு நீரையும் அவங்களுக்கு இறைச்சினா அவங்களோட தாகமும் பசியும் நீங்கி அவங்க நம்ம வாழ்த்துவாங்கன்றது நம்மளுக்கு ஐதீகம்.
அமாவாசை எப்படி வருது? ஜோதிடப்படி மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலம்தான் அமாவாசை. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசியை பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் நல்ல வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரத்தை நம்ம தேடிக்கொள்ளலாம்.
இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2024 அன்று அமாவாசை திதியானது காலை 8:05 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2 சனிக்கிழமை அன்று அதிகாலை 4:28 வரை திதி இருக்கிறது. அமாவாசை திதி கொடுக்க உகந்த நேரம் வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை.
தர்ப்பணம் தருவது எப்படி? அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பணம் பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் பலன் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு நம்ம வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் உள்ள அந்த பித்ரு பூமிய ரேகைகள் தான் வழியாக அந்த நீரை வார்த்து தரப்படுவதாகும். இதில் எள்ளையும் நீரையும் கலந்த தண்ணியை இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு நம்ம அப்படி ஊற்றுனோன்னா அதுதான் தர்ப்பணம் கொடுக்குறோம்.
அவங்களுக்கு.
இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுமா. தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறது. ஸோ இன்றைக்கி நம்ம தர்ப்பணம் கொடுத்தோன்னா நம்மளுக்கு முன்னோர்களோட ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். மறைந்த நம்முடைய முன்னோர்கள் 3 கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோர்களிடம் பலன்களை சேகரிக்கின்றனர். அதாவது இவங்க அவங்களுக்கு இதை கொடுத்துட்டு அவங்க ஹாப்பியாக இருப்பாங்களே, அவங்க மகிழ்ச்சி அடையும் அந்த பலன்களை எல்லாம் அந்த பிதிர் தேவதைகள் அதை சேகரித்து நம்மளுக்கு ஆசியாக வழங்குறாங்க. சூரியனோட அருளால் அமாவாசை நாட்களில் தீர்த்தக்கரைகளில் நீராடும் போது பிதுர்காரராகிய சூரியனுக்கு இரு கைகளால் நீர் விடும் அர்க்கியம் செய்து மிகுந்த நன்மை தரும். அதாவது ரெண்டு கையால் நம்ம சூரியனை பார்த்து அப்படியே அந்த தண்ணியை இறைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அதுவே நம்மளுக்கு மிகுந்த நன்மையை தரும். இதை நம்ம கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி 3 முறை அந்த தண்ணியை அப்படி எடுத்து எடுத்து நம்ம ஊற்றினோன்னா சூரியனோட ஆசியும் நம்மளுக்கு கிடைக்கும். முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ரு தோஷம் ஏற்படும். ஒரு வேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் வாழ்நாளில் பித்ரு தோஷத்தை அனுபவிக்காமல் போனால், அதாவது அவன் நிறைய புண்ணியம் செஞ்சிருப்பான், அதனால முன்னோர்களுக்கு செய்யாத அந்த தோஷம் அவனை அப்போ பாதிக்காது, ஆனால் அவனுடைய தலைமுறைகள், அதாவது அவனுடைய பிள்ளைகளை பாதிக்கும். நம்ம பித்ரு தோஷம் வம்சத்தினரை தான் பாதிக்கும். ஒருவன் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்ல, பித்ரு தோஷத்தை மட்டும் சேர்த்து வைக்க கூடவே கூடாது. மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதவர் ஆண்டுக்கு ஒரு முறை தை அமாவாசையிலாவது தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாம். தடைகளெல்லாம் எப்படி நீக்கணும்னா, அது ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கலாம். என்னென்னமோ வந்து நான் பரிகாரம் செய்தேன், எல்லா கோவிலுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன், எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பித்ரு தோஷம் இருந்தால் தான் இப்படி இருக்கும். அவங்களுக்கு இந்த தடைகள் போகணும்னா அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு உணவு படையல் இட்டு காலையில் தர்ப்பணம் கொடுத்துட்டு உணவு விரதம் இருந்து உணவு படையல் இட்டு அவங்களுக்கு வந்து புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை வந்து அங்கே ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். அந்த தடைப்பட்ட புத்திர பாக்கியம் நம்மளுக்கு கண்டிப்பாக உடனே கிடைக்கும். சுபகாரிய தடைகள் நீங்கி எல்லாமே நல்லதாக நடைபெறும். வாட்டி விதைத்த நோய்கள் எல்லாம் அகலும். மனக்கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வெளியிடங்களுக்கு சென்று கடலுக்கோ ஆற்றுக்கோ சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டில் மொட்டை மாடியில் இல்லை வெளியில் இடம் இருக்குதுன்னா சூரியன் தெரிகிற மாதிரி இருக்க இடத்துல போய் நின்றுக்கிட்டு எள்ளும் தண்ணியும் கலந்து அதை வந்து ஒரு டம்ளரில் எடுத்துக்கிட்டு முடிஞ்சால் அன்றைக்கி சாதம் ஏதாவது இருக்கும், இல்லை அரிசி ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அதை போய் அங்கே வச்சுட்டு அந்த எள்ளும் தண்ணியும் கலந்த அந்த தண்ணீரை வந்து நம்ம ஆள்காட்டி விரலுக்கும் பெருவிரலுக்கும் நடுவில் இருந்து அது வெளியில் அந்த இடத்துல படுற மாதிரி நம்ம முன்னோர்களை நினச்சிக்கிட்டு நம்ம அந்த தண்ணியை ஊற்றுனாலே போதும், அது தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமம். இந்த தண்ணீர் அவங்களை நம் முன்னோர்களை பித்ருக்களை சென்றடையும். அதுக்கப்புறமா நான் எப்பயும் போல் வீட்டில் விரதம் இருந்து படையல் போட்டு அவங்களுக்கு நம்ம வந்து மாலை வேளைகளில் சாமி கும்பிட்டுக்கலாம்.
அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அன்னைக்கு விரதம் இருப்பாங்க இல்லையா, அவங்க சாப்பிடுவாங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த நடைமுறை வழக்கம். இந்த காகம் வந்து சனீஸ்வர பகவானின் வாகனம். அது மட்டுமல்லாமல் யமராஜனின் தூதுவனும் ஆவான். இது வந்து யமலோகத்தின் வாசலிலே இருக்குமா. அது காகத்துக்கு சாதம் வைப்பதால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் வந்து அமைதியடைந்து நம்மளுக்கு ஆசி வழங்குவார்கள். அமாவாசை தினத்தன்று நம்ம வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது, வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம பித்ருக்கள் வந்து வாசலில் இருப்பாங்க. அந்த கோலம் வந்து மகாலட்சுமியின் அருள் பெற்றது, அவங்களால வந்து அந்த இடத்துல இருக்க முடியாது. அதனால் நம்ம அன்னைக்கு கோலம் போடக்கூடாது. அமாவாசை அன்று வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருந்தால் நம்ம கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்படி ரொம்ப தூரத்தில் இருக்கீங்கன்னா வீட்டிலையே நம்ம குலதெய்வத்தை நினச்சி மனதார வேண்டிக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்ம குலத்தை காக்கும் குல தெய்வமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு குலதெய்வத்தையும் வழிபட்டால் நம்மளுக்கு பலன்கள் வந்து மென்மேலும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அமாவாசை அன்னைக்கு முடிந்தளவு மறக்காமல் குலதெய்வத்தை வணங்குங்கள். இது மாதிரி சிறந்த பயனுள்ள ஆன்மீக குறிப்புகள் பற்றிய வீடியோ தான் GK டாக்ஸில் என்ன தொடர்ந்து வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும்னா GK டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுவரை நீங்கள் கேட்டிராத சாமி பாடல்கள் ஒவ்வொன்றாக GK டாக்ஸில் இனிமேல் வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா GK டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பவானி அம்மன் கோவிலில் நாங்கள் பாடுற பாடல். இந்த பாடலை கேட்டு நீங்களும் பவானி அம்மனின் அருளையும் சிறந்த பலன்களையும் பெறுங்கள்.
இந்த தை அமாவாசை பற்றிய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.